மக்களுடன் போராடி வாழ்வாதாரத்தை உறுதி செய்த அதிமுக முன்னாள் அமைச்சர் மாதவரம் மூர்த்தியை மனதார பாராட்டிய கிராம மக்கள். திருவள்ளூர் மாவட்டம் மாதவரம் தொகுதிக்கு உட்பட்ட வில்லிவாக்கம் ஒன்றியம் வெள்ளனூர் பகுதியில் அரசு சார்பில் குடியிருப்பு வீடுகளை அகற்றி சிப்காட் தொழில் நிறுவனம் கொண்டு வர முயற்சித்த நிலையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் பொதுமக்களுடன் இணைந்து அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சரும் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் வி. மூர்த்தி மக்களுக்காக போராடி மாவட்ட ஆட்சியர் மற்றும் உயர் அதிகாரிகளிடம் மனு அளித்து அப்பகுதியில் குடியிருந்து வரும் பொதுமக்களின் நிலங்களை மீட்டு தந்ததாக கிராம மக்கள் ஒன்றிணைந்து முன்னாள் அமைச்சரும் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் வி. மூர்த்திக்கு சால்வை மற்றும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பாராட்டினர். பின்னர் கிராம மக்கள் அனைவரும் நன்றி தெரிவித்துக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் வில்லிவாக்கம் ஊராட்சி ஒன்றிய செயலாளர் செந்தில்குமார் மற்றும் ஏராளமான கழக நிர்வாகிகள் மற்றும் வெள்ளனூர் கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
அனைவருடைய சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்ததுனால முதல்ல அண்ணனுக்கு
புன்சிரிப்போட மகிழ்ச்சியாக தான் இருக்கிறீங்க. அது கோயிலில். ஏன்னா ஏற்கனவே இந்த ஊரை வந்து நம்ம இங்கே சொன்ன மாதிரி சிப்காட்டுக்கு எடுக்கிறாங்கன்ற ஒரு நிகழ்ச்சி சர்வே பண்ணாங்க. அதனால் வந்து இப்போ வந்து நம்ம பல ஆண்டு காலமாக இந்த இடத்துல வசிக்கிறோம், பல ஆண்டு காலம் வசித்து வந்துக்கிறோம். இங்கே பரம்பரையே இங்கே தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது திடீர்னு வந்துட்டு ஒரு சிப்காட் நிறுவனம் வந்து அரசாங்கம் இதை வீடெல்லாம் அப்புறப்படுத்திட்டு அதை வந்து ஒரு தொழில் செய்வதற்காக இந்த இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க என்ற கேள்விப்பட்டோன்னே எல்லாருக்கும் மனசு வருத்தம் தான். பல ஆண்டு காலமாக சகோதர சகோதர வாழ்ந்துக்கிறோம்னா நம்ம பிரிஞ்சிடுறோம். அது மட்டும் இல்லாத கஷ்டப்பட்டு கட்ட வீடெல்லாம் இழந்துடணும்னு வாழ்க்கையில் நமக்கு அச்சீவ்மெண்ட்டு ஒரு வீடு தான், அந்த இடம் தான். அதுவும் இல்லாமல் போயிருந்தா எப்படி இருக்கும்? வாழ்ந்தே பிரயோஜனம் இல்லை. அது போல ஒரு நிகழ்ச்சியே அந்த அரசாங்கம் வந்துட்டு செய்தாங்க, அறிவிப்பாகவும் வந்தது. அதனால நீங்க அத்தனை பேரும் வெகுண்டு எழுந்து ஒட்டுமொத்த குரலாக ஒரே குரலாக, அது செல்வி நகர், மற்ற இந்த நகர், காட்டூர், அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து ஒரே குரலை நாங்கள் இங்கே பல ஆண்டு காலமாக வசித்து வரோம், எங்களுடைய நாங்கள் சகோதர சகோதரியாக வாழ்ந்துன்னு இருக்கிறோம், எங்களை யாரும் இந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்தவே முடியாது. அதற்காக நாங்கள் வந்து இந்த இடத்துல நாங்கள் உயிரை விட்டாலும் பரவாயில்ல, ஆனால் இந்த இடத்த விட்டு போக மாட்டோம் என்ற ஒரு முடிவோட அன்னைக்கு நீங்கள்லாம் ஒன்று சேர்ந்து எதிர்ப்பு தெரிவிச்சிங்க.
எதிர்ப்பு தெரிவிச்சதுனால வெற்றி உங்களுக்கு கிடைச்சது. உங்களுடைய எதிர்ப்பு தான். நாங்க சும்மா, நாங்க ஒரு கருவி, அவ்வளவுதான். ஆனா உங்களுடைய ஒற்றுமை பலம் தான், உங்களுடைய தைரியம் தான், உங்களுடைய துணிச்சல் தான். ஒரு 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 இடத்துல பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஒண்ணானா எனக்கு ஒண்ணாக போகுது, போடான்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவங்க வேற கட்சி, நம்ம வேற கட்சி, இவங்க அரசியல் ஆதாயத்துக்காக பண்றாங்க, நமக்கு எதுக்கு போகணுன்றதுக்காக கொஞ்சம் பேர் இருந்துருவாங்க. ஒருத்தர் கௌரவ பிரச்சனைனால கொஞ்சம் பேர் இருந்துருவாங்க. அதெல்லாம் இல்லாம நாங்க எல்லாரும் ஒன்று தான், நாங்க ஒன்றுபட்டு தான் வாழறோம், ஒருமித்த கருத்தோட தான் இருக்கிறோம். அதை நிரூபிச்சு அன்னைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிங்க. அதனுடைய வெற்றி தான் இன்னைக்கு மனமகிழ்ச்சியோடு நீங்க கொண்டாடுறீங்க. அதை நாங்க கலந்துருக்கிறோம்.